Hi friends, welcome to Thilaka's Kitchen.
சிம்பிளான நண்டு மசாலா செஞ்சு காட்டுறோம். வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், பூண்டு ஒரு 4 பல்லு, பச்சை மிளகாய் 2, பச்சை மிளகாய் 2, தக்காளி பழம் 2, தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு, தேங்காய் சொத்த பல்லு, தேங்காய் பல்லு, ஒரு கருவேப்பிலை, அதோட சேர்த்து கருவேப்பிலையும் 2-3 போட்டுட்டு கருவேப்பட்டை ஏலம் அதெல்லாம் போட்டுட்டு இதெல்லாம் நல்லா மிக்சியில் நான் அரைச்சி எடுத்துட்டு வரேன். நான் 2 மேசை கரண்டி அளவு ஆயில் விட்டுருக்குறோம்.
5 minutes later.
இது வெந்தயம் சேர்க்கிறோம். இதில் கருவேப்பிலை வெங்காயம் தாளிக்க போடுறோம். இப்போ அரைச்சி எடுத்த நான் மசாலாவை இதை சேர்க்க போகிறோம். இது கொஞ்சம் தண்ணி சேர்க்கிறோம். உப்பு சேர்க்க போறோம். தேவையான அளவு உப்பு. குழம்பு மிளகாய் தூளும் ஒரு 2 தேக்கரண்டி அளவு சேர்க்கிறதுக்கும். காரம் தேவைன்னா கூடுதலாகவும் சேர்க்கலாம். காரத்தை குறைச்சிருக்கிறோம். ஏன்னா பச்சை மிளகாய் போட்டு வச்சபடியா. இது நல்லா கொதிக்கட்டும். களி வச்சு நண்டுலையும் சேர்க்கிறோம். அதுல இது ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி. இதுக்கு நான் மஞ்சள் பொடியும் சேர்க்க போறோம்.
இது இப்போ நல்லா சுருண்டு வேகட்டும். இது கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கிறோம் நண்டு வேகிறதுக்கு.
One eternity later.
Garam masala கொஞ்சம் சேர்க்கிறோம். மிளகுத்தூளும் சேர்க்கிறோம். எலுமிச்சம்பழமும் சேர்க்கிறோம். இது இறக்கிட்டா சரி.
இந்த நண்டு மசாலா நான் எப்படி செய்தேன்னு பார்த்துருப்பீங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.